இந்த விஷயம் அந்த விஷயம்.
என்ன டிடி நிறைய நியூஸ் வச்சிருக்கீங்க போல.
ஆமா, அதாவது இந்தியா முழுக்க நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அப்படியே மொத்தமா பேசலாம்னு நினைச்சேன். உங்களுக்கும் ஒன்றும் தெரியாமலாம் கிடையாது. ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியா முழுக்க என்னென்ன விஷயங்கள் நடக்குது, உலகம் முழுக்க என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு சொல்லிடலாமா?
இன்னைக்கு ஆடியன்ஸ்க்கு ஒரு ட்ரீட் கேரண்டி. வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Pesu Tamizha Pesu நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2025 மற்றும் பேசு தமிழா பேசுவின் 5வது ஆண்டு விழா இந்த வருடம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சென்னை சேத்பட்ல இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல நடக்க இருக்குது. நிறைய ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. மறக்காம அவசியம் கலந்துக்கோங்க. பேசு தமிழா பேசுவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களை வரவேற்க அன்போடு டிசம்பர் 25 வியாழன் அன்று சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல தபோவன் ஹால் வாசல்ல காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
So first விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாவில் வந்து ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. சமீபத்துல தான் கேரளாவுடைய தலைநகரான thiruvananthapuram த்துல தேர்தல் நடந்துச்சு இல்லையா? எப்பயுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த இடதுசாரி கட்சிகள் தான் வந்து ஆட்சியை மாத்தி மாத்தி பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, கிட்டத்தட்ட 45 வருஷமா thiruvananthapuram த்துல பார்த்தோம் அப்படின்னா இடதுசாரி கட்சிகள் தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஒண்ணு Congress இல்ல கம்யூனிஸ்ட், இந்த மாதிரி மாத்தி மாத்தி பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு பெரிய மாற்றமே நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாஜகவை சேர்ந்த முக்கியமான ஆள் ஒருத்தவங்க ஜெயிச்சிருக்காங்க. அவங்க பேர் வந்து ஸ்ரீலேகா. அவங்க தான் வந்து கேரளாவினுடைய முதல் IPS அதிகாரி. 2020 வந்து டிஜிபியா இருந்து அதுக்கப்புறமா ஓய்வு பெற்றிருக்காங்க. இப்ப அவங்களுக்கு வந்து 64 வயசாகுது. இப்போ இவங்க வந்து போட்டியிட்டு ஒரு மாபெரும் வெற்றி வாகை சூடியிருக்காங்க. என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாவை பொறுத்தளவுல பாஜகவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியா இது பார்க்கப்படுது. இப்போ எப்படி தமிழ்நாட்டுல வந்து ஒரு சில முக்கியமான ஃபேசஸ் இருக்காங்களோ bjpக்கு, அந்த மாதிரி கேரளாவுல இவங்க மாறிட்டு இருக்காங்க. எல்லாமே ஸ்மூத்தா போகுதுன்னு கேட்டா அப்படிலாம் விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி இந்த இடதுசாரி கட்சிகள் இப்போ பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி இவங்க ஜெயிச்சாங்க, இது ஜெயிக்க கூடாதே, தப்பாச்சே, நம்ம தானே வரணும், என்ன புதுசா பாஜக வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால கேரளால வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, 2011 கொளத்தூர்ல சைதை துரைசாமி அவங்களும் mk Stalin அவங்களும் போட்டி போட்டாங்க கொளத்தூர் தொகுதியில்.
ம். ம்.
அங்கே வந்து ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றவர் போட்டி போட்டார். அவர் சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்டார்.
ஆமா. ம்.
அதில் கூட ஒரு கேஸ் ஒன்று இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ வருது. இருந்தாலும் ஆடியன்ஸ்க்கு ஒரு அப்டேட். அதில் கேரளாவில் bjpயோட வெற்றியை பற்றியும் ஸ்ரீலேகா அவங்கள பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம், டெல்லியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜட்ஜோட வீட்டில் பணம் கட்டுக்கட்டாக எரிஞ்ச இடத்துல இருந்து பார்த்தீங்களா?
ம். ஆமா, அவருடைய பேர் கூட யஷ்வந்த் வர்மால.
யஷ்வந்த் வர்மா அவர் பார்த்தீங்கன்னா GR Swaminathan அவங்க மேலே வந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் எடுத்துட்டு வந்தாங்க.
ஆ. ம்.
நீதிபதிகள் விசாரணை சட்டம் 1960க்கு மேலே வந்து ஒரு விசாரணை ஒன்று எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம்.
bjpயும் பார்த்தீங்கன்னா ஒரு 147 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு கொடுத்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் எடுத்து வந்திருக்காங்க. அது வந்து விசாரணை போயிட்டு இருக்கு.
ம்.
முதல்ல இம்பீச்மெண்ட் மோஷன் வந்து Lok sabha வில் 100 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கணும், இல்லை ராஜ்யசபாவில் 50 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி dmk பார்த்தீங்கன்னா 107 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. இங்கே 147 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க.
ம்.
அதை Lok sabha வோட ஸ்பீக்கர் வந்து விசாரிப்பார், அதில் உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அது உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்னா ஒரு பேனல் ஒன்று அமைப்பாங்க.
ம். ம்.
மார்ச் 22 Lok sabha வோட ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நபர் கமிட்டி ஒன்று அமைக்கிறாங்க.
ம்.
அமைச்சதான் அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த நீதிபதி விசாரணை சட்டம் 1968 அதுக்கான டைம் லைன்லாம் கொடுத்துருக்காங்க கிடையாது.
ம்.
Lok sabha ஸ்பீக்கர் அதான் உடனே உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதோட வீடியோஸ் தான் ஆன்லைனில் வந்துருக்குல்ல, அதெல்லாம் அது பேனல் காமிச்சிட்டாங்க. இப்போ அந்த பேனல் அந்த வீடியோஸை அட்டாச் பண்ணி அந்த தீயணைப்புத்துறையினர் வீரர்கள் போனாங்கல்ல, அந்த வீரர்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லி அந்த பேர்களெல்லாம் எடுத்து அவங்க கிட்ட ஒரு வீடியோ எவிடன்ஸ் எடுத்து அந்த வீடியோ எவிடன்ஸ்ல அட்டாச் பண்ணி இப்போ யஷ்வந்த் வர்மாக்கு இப்போ அலகாபாதோட கோர்ட்டில் ஒரு ஜட்ஜாக இருக்காரு.
ம். ம். ம்.
ஆனால் அவர் இப்போ நீ எதை விசாரணை பண்ண மாட்டார், எந்த கேஸ் தொடர்பான விசாரணை பண்ண மாட்டார். ஒரு ஜட்ஜாக இருக்காங்க, வேலை இல்லாமல் ஒரு இலக்கா இல்லாத அமைச்சர் மாதிரி அவர் இப்போ அலகாபாத் ஹைகோர்ட்டில் இருக்காங்க.
ம்.
இப்போ அந்த வீடியோ எவிடன்ஸ்லாம் அவர் காமிச்சு அவர்கிட்ட நீங்கள் இதுக்கான பதில் வந்து நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது யஷ்வந்த் வர்மாவுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த யஷ்வந்த் வர்மா இந்த ஃபயர் சர்வீஸில் இருக்காங்களே அவங்க கிட்ட கிராஸ் செக் பண்ணலாம்.
ம். ஆமா. ம்.
இந்த வீடியோ பற்றி நான் அவங்களோட கருத்துக்களும் பதிவு பண்ணி இப்போ அந்த 3 மாபிள் பேனல் கொடுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த விசாரணைகள் என்னைக்கு போய் முடியும்னு தெரியாது.
ம்.
ஆனால் இன்னைக்கு போயிட்டு இருக்க ஒரு புது அப்டேட்.
அடேங்கப்பா! இது கேட்கறதுக்கே பிரமிப்பா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, bihar ல Nitin bibin அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கேரளாவுல thiruvananthapuram த்துல எப்படி ஸ்ரீலேகா அவர்கள் ரொம்ப நோன் ஃபேஸா மாறிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இவரும் இப்போ இவருக்கு வந்து 45 வயதாவது. இவருக்கு வந்து பாஜகவுல ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன பொறுப்பு அப்படின்னா, செயல் தலைவர், நேஷனல் ஒர்க்கிங் பிரசிடென்ட் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காங்க. பலரும் இதுக்கு பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே ஒரு ஃபைனஸ்டான மனுஷன் இவரு, இவருக்கு இந்த பதவி கொடுக்கப்பட்டது சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நேஷனல் லெவல்ல வந்து பாஜகவுல நோன் ஃபேசஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்களா இருக்கட்டும், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களா இருக்கட்டும், இவங்களுடைய லிஸ்ட்ல இப்போ Nitin bibin அவர்களும் வந்திருக்காங்களாமே, என்ன விஷயம்?
அந்த Nitin bibin அப்படின்ற ஒரு பார்த்தீங்கன்னா 2006 பாட்னா வெஸ்ட் அப்படின்ற ஒரு தொகுதி இருக்கு.
ம். ம்.
யஷ்வந்த் சின்ஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் bjp யில் இருக்கார். அவர் அந்த அந்த தொகுதியில் எம்எல்ஏவா இருக்காரு.
ம்.
அவர் அங்கேருந்து ஒரு ராஜ்யசபா எம்பியா பதவி வாங்கிட்டு போறாரு. அப்போ இந்த தொகுதி காலியாகுது.
ம்.
ஒரு 6 மாசத்துல வந்து எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்றது ரூல்ஸ். அதே மாதிரி இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்துறாங்க.
ம்.
அங்க Congress bjp எல்லாம் போட்டி போட்டாலும் இவர் 80% வாக்கு எடுத்து அப்ப bihar ஏ வந்து திரும்பி பார்க்க வைக்கிறாரு.
ம்.
இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்க sengottaiyan அவங்க எப்படியோ அதே மாதிரி அவர் bihar sengottaiyan. ஏன்னா sengottaiyan அவங்க 25 வயசுல ஒரு இளம் எம்எல்ஏ ஆனாங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 வருஷம் கண்டினியூஸ் எம்எல்ஏ ஆயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் 26 வயசுல எம்எல்ஏ ஆனாரு. அதுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு 20 வருஷமா ஒரு எம்எல்ஏ இருக்காரு. 26 வயசுல ஆனவர்.
ஆஹா, sengottaiyan அவர்களோட நீங்க கம்பேர் பண்ணும்போதே தெரியுது. ஏன்னா தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் sengottaiyan அவர்கள் எடுத்த முடிவு எதுவுமே தப்பா போனதில்லை. அவர் எந்த பக்கம் நிக்கிறாரோ அந்த பக்கம் சப்போர்ட்லாம் பயங்கரமா இருக்கும். நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ bihar ல Nitin bibin அவர்கள் இருக்காரு அப்படிங்கிறப்போ பாஜகவுல இவருக்கு இன்னும் நிறைய பொறுப்புகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இவர் ஒரு இளம் தலைவர், 46 வயசு தான் ஆகுது.
ம்.
annamalai அவங்களுக்கு ஒரு 40-41 கிட்ட தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கான அரசியல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்க்க வந்து கேரண்டி அடுத்த 30 வருஷம் இருக்கு.
ம். ஆஹா, இப்போ இந்தியா முழுக்க வந்து பல இடங்களை நம்ம பார்த்தோம்னா பாஜக வந்து வெற்றி வாகையை சூடிக்கிட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள் நடக்குது. அதே சமயம் இன்னொரு பக்கம் INDI கூட்டணி வந்து ஏதோ ஒரு மாநிலத்துல பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்காம, என்ன பிரச்சனை?
INDI கூட்டணியில தானே Congress உம் டிஎம்சி இருக்காங்க.
ஆமா.
Congress என்ன பண்றாங்க, டிஎம்சி அரசாங்கம் சரியில்லைன்னு ஒரு விஷயத்துல சொல்றாங்க.
கூட்டணியவே தப்புன்னு சொல்றாங்களா?
கால்பந்து வீரரான Messi அவங்க ரீசெண்டாக இந்தியாவுக்கு வந்தாங்க.
ம்.
கோட் இந்தியா டூர் 2025 அப்படின்னு ஒரு டூருக்கு வந்தாங்க.
ம்.
சமீபத்தில் நடந்த கால்பந்து வேர்ல்டு கப்பில் அவரோட நாட்டை வந்து வெற்றி பெற வச்சாங்க.
ம்.
அர்ஜென்டா நாட்டில் அந்த ஃபோட்டோஸ்லாம் வைக்கிறேன் பாருங்க. ஒரு பெரிய ரோடு ஒன்று, அந்த ரோடு ஃபுல் ஸ்ட்ரெச்சில் பார்த்தீங்கன்னா மக்கள் இருக்காங்க. அதை தாண்டியுமே மக்கள் ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரைக்கும் மக்கள் இருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கு அந்த நாட்டிலலாம் அந்த ஃபுட்பாலுக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு GOAT in football, GOAT in வேர்ல்டுன்னு சொல்லி அழைக்கப்படுவார்.
ம். ம்.
ஏன்னா ஃபுட்பாலுக்கான ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க. அவரு இந்தியாவுக்கு வராங்க. இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா சுனில் செட்டிலாம் நம்ம இருக்கோம், அவங்களால நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஒருத்தங்க வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வந்த பிளேயருக்கு நம்ம சிலை ஒன்று வச்சிருக்கோம்.
ம்.
அந்த சிலை கூட வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் இருக்கு. அவர் kolkata, Hyderabad, Mumbai, அதுக்கப்புறம் டெல்லிக்கு போறாங்க. இந்த 4 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து கிட்ட போய் செல்ஃபி எடுக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்.
ஆனால் கல்கட்டால இதையும் ஃபோட்டோஸ் மேலே வைக்கிறேன் பாருங்க. அரசியல்வாதிகள் போயிட்டு அவர் சுற்றி ஒரு 60 பேர் 70 பேர் சூழ்ந்து நின்றுட்டு செக்யூரிட்டி ஃபோட்டோ எடுக்கணும், அவர் தொட்டு பேசுறது, அவர் இழுத்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள்லாம் பண்ணுறப்ப ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் ஸ்டேடியம்ல இருந்துட்டு நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுவார்.
ம். ம்.
ஸ்டேடியம் வந்து சுற்றி அவர் நடப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
டிக்கெட்ஸ்லாம் 4000 ரூபாயிலிருந்து 10,000 வரைக்கும் விற்றுருக்காங்க.
ம்.
அதை பிளாக்கில் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் விற்றுருக்காங்க அப்படின்ற ரிப்போர்ட்ஸ் இருக்குது.
அடேங்கப்பா! அவர் கூட செல்ஃபி எடுக்கணும்னா கூட 10 லட்ச ரூபாயாமே. Hyderabad ல இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டோர் அந்த 10 லட்ச ரூபாய் கட்டி செல்ஃபி எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணாங்களாமே.
அது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
Messi அவங்கள ஒரு தடவையாவது கிட்ட இருந்து பார்த்தோன்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் Hyderabad போயிருந்து அங்கே பார்த்தாங்க.
ம்.
தலைவா தலைவா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு அன்பு செலுத்துறாங்க. அங்கே கல்கட்டால நிறைய பேர் இப்போ பார்த்துருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல அவர் அட்லீஸ்ட் சிங்கிளாக போயிட்டு இந்த ஸ்டேடியம் சுற்றி நடப்பார்.
ம்.
அவங்க ஒரு ஸ்டோரியாவது எடுத்து போடணும், அவர் கண் கிட்டையாவது பார்த்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா கும்பலாக ஒரு 70 பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி அவர் சுற்றி நிற்க அவர் டென்ஷன் ஆகிட்டு 20 நிமிஷத்தில் 2 மணி நேரம் ஸ்டேடியமில் இருப்பான்னு சொல்லப்பட்டது.
ம். ம்.
20 நிமிஷத்துல ஸ்டேடியம்லேருந்து கிளம்பினோடனே உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, என்ன நீங்கள் விஷயம்னா விஷயம், அவர் அரசியல்வாதிகளால போயிட்டாங்க.
ம்.
ஆனால் மக்கள் வந்து கோபமாயிட்டு ஸ்டேடியம்குள்ள உள்ள வந்துட்டு உடனே ஸ்டேடியம்ல இருக்க பொருட்கள்லாம் வந்து அடிச்சு உடைச்சாங்க.
ம்.
உடனே mamta banarjee என்ன பண்ணாங்க, ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் தலைமையில ஒரு விசாரணை ஒன்று போட்டாங்க.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஆர்கனைசர் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க, டிக்கெட்டோட அமௌண்ட்லாம் ஃபுல்லாக ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிளாக்ல வாங்கியிருப்பாங்கல்ல அந்த அமௌண்ட் திருப்பி கிடைக்காது.
ம். ஆஹா!
ஒயிட்ல வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிக்கெட் அப்படின்றது கிடைக்கும்.
ம். ரூ. 1000 ரூ. 2000 பரவால்ல. லட்சக்கணக்குல போயிருக்கு. இது வந்து முதல் விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா, அந்த Rcb வந்து கப்பு ஜெயிச்சப்போ கர்நாடகாவுல பெங்களூர்ல வந்து இந்த மாதிரியான ஒரு மோசமான விஷயம் தான் நடந்தது. ஆக்சுவலா ஏன் கம்பேர் பண்றோம்னா, அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்க தவறதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. பெங்களூர்லயுமே வந்து Congress தான் ஆட்சியில இருக்காங்க. அவங்க ப்ராப்பரான அந்த செக்யூரிட்டி எதுவுமே மெயின்டைன் பண்ணல அப்படிங்கிறதுனால தான் அவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த இடத்துலயுமே ஏற்கனவே Messi அவர்கள் வருவாரு, 2 மணி நேரம் இருக்க போறாருன்னு எல்லாமே தெரிஞ்சும், தேவையே இல்லாம நீங்க சொன்ன மாதிரி இந்த அரசியல்வாதிகள் பண்ண ஒரு சில பிரச்சனைனால மக்கள் தான் இப்போ பாதிப்புல உள்ளாயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பெங்களூர்ல நடந்த இந்த வெற்றி விழாலையும் சரி, கல்கட்டாவில் நடந்த இந்த விஷயமும் சரி, அதுக்கப்புறம் Hyderabad ல கூட வந்தால் revanth reddy அவங்க ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து என்ன பண்றாங்க, ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் போட்ட ஒருத்தர் அவரை கூப்பிட்டு செல்ஃபி கேட்குறாங்க.
ம். ம். ம்.
revanth reddy அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கட்டுறாரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம்.
ம்.
ஏதோ ஒரு விஷயம், ஆனால் இங்கே கூட அந்த விஷயம் நடந்திருக்கு. kolkata ல அப்படின்றது ரொம்ப மோசமாக போச்சு.
ம்.
Congress INDI கூட்டணியில் இருக்காங்க, அவங்கள எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு அங்கே விஷயங்கள் மோசமாக போயிருக்கு.
ஓகே. இப்ப தமிழ்நாடு எல்லா இடத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா INDI கூட்டணி வந்து இந்த ஒரு வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாதுகாப்பு எல்லா இடங்களையும் குறைபாடா இருக்கு. முக்கியமா காவல்துறையினரை அவங்க கட்டுப்பாடுகளை வச்சுக்க ட்ரை பண்றாங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. அதே மாதிரி நேத்து வந்து நான் டிடி ஷோலயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். முக்கியமா இந்த Australia ல நடந்த பிரச்சனை தான், ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஒருவேளை நீங்க பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா லிங்கை கீழே தர மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ அதுல அடிஷனலா வந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2 பயங்கரவாதிகள் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. 2 பேருமே வந்து தந்தை மகன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பாவினுடைய பேர் வந்து சாஜித் அக்ரம் அப்படின்னும் பையனுடைய பேர் நவீத் அக்ரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தை மகன் 2 பேரும் சேர்ந்து தான் இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2019 காலகட்டங்களிலேயே இந்த நவீத் அக்ரம் பையன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ISIS தீவிரவாதத்தோட ஒருவேளை தொடர்பு இருக்குமோன்னு சொல்லி Australia வினுடைய போலீசால கைது செய்யப்பட்டு விசாரணை எல்லாமே நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் விடுவிக்கப்பட்டாங்களா என்ன ஆச்சுன்றது தெரியல. இப்ப மறுபடியும் இவங்களாலதான் தாக்குதலே நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இது ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கு. நம்ம நேத்தே சொன்ன மாதிரி யூத மக்கள் மேல முக்கியமா குறி வச்சு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க.
இதில் இன்னொரு விஷயம், நேற்றுக்கு இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தீங்க.
ம்.
அதை சுட்ட 2 நபர்களும் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லி அறியப்படுறாங்க.
ம், ம்.
ஆனால் காப்பாற்றின ஒருத்தர் வந்து காப்பாற்றிருக்காரு. இதில் சுட்ட ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து பிடிச்சி 24 வயசு இருக்கு அவனுக்கு, அவர் வந்து பிடிச்சிருக்காரு. அவரோட உயிரே பணைய வச்சு ஒருத்தர் பிடிச்சிருக்காரு. Australia முழுக்க என்ன உலகம் முழுக்குமே அவர் ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இதில் சுட்ட 2 பேரும் இஸ்லாமியர்கள் அழைக்கப்படுறாங்க. காப்பாற்ற வந்தவரும் இஸ்லாமியர்.
ம்.
ஸோ தீவிரவாதத்துக்கு மதம் இருக்கானா கிடையாது, மைண்ட் செட்டு தான் காரணம். அதை மைண்ட் வாஷ் பண்ணி யாரோ பண்ணுறாங்க.
ஆமா.
அது
இப்போ வந்து உலகம் முழுக்க அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து மத கலவரத்தை தூண்டுறதுக்கான ஒரு நிலையா தான் பார்க்கப்படுது. தேவையே இல்லாம ஒரு சில முக்கிய பயங்கரவாத அமைப்புகள் வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல நாடுகள்ல மத கலவரத்தை தூண்ட முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் Australia வந்து இதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறாங்கன்ட்டு.
இன்னொரு விஷயம், இந்த மத கலவரம்னு சொல்லி தான் ஞாபகம் வருது. இப்போ சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் இந்த தீபத்தூணில் தீப ஏற்றணும்னு சொன்னாங்கல்ல, அங்கே ஒரு விளக்கு ஒன்று இருக்குது, அது குழி ஒன்று இருக்குது.
ம். ம். ம்.
அந்த குழியில் விளக்கு ஏற்றுனா எப்படி மத கலவரம் வரும்? அங்கே வந்து இஸ்லாமியர்களோட இது இருக்குது, தர்கா ஒன்று இருக்குது.
ம்.
அங்கே விளக்கேற்றுறோம், விளக்கேற்றுனா எப்படி கலவரம் வரும்?
ம்.
அப்போ கலவரம் வரும்னா அங்கே ஆப்போசிட்டில் இஸ்லாமியர்கள் பிரச்சனை பண்ணாதான் கலவரம் வரும்.
ம்.
எங்கே என்ன இந்துக்கள் விளக்கேற்றுறாங்க, அங்கே இஸ்லாமியர்கள் பிரச்சனை பண்ணாதான் கலவரம் வரும்.
ஆமா.
எப்படி வரும்? இஸ்லாமியர்கள் பிரச்சனை இல்லைன்றாங்க, அப்புறம் எப்படி இந்த அரசாங்கம் வந்து மத கலவரம் வரும்ன்றாங்க அப்படின்றது எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒன்று இஸ்லாமியர்களை இவங்க இழிவுபடுத்துறாங்க, ஒன்று திமுக அரசாங்கம் இழிவுபடுத்தணும், இல்லைனா இவங்க மத அரசியல் பண்ணணும், திமுக மத அரசியல் பண்ணணும்.
ம்.
இது ரெண்டுத்துல தான் ஏதாவது ஒன்று காரணம் இருக்கும். இதை தாண்டியும் இது ரெண்டுத்துல எதை நீங்கள் நினைக்கிறீங்க, இதை தாண்டி ஏதாவது காரணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu சேனலுடைய வெப்சைட் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம pesu tamizha pesu நேயர்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம், வருடம் ஃபுல்லா நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க அந்த ஒரு நாள் வந்துருச்சு. pesu tamizha பேசுவனுடைய 5வது ஆண்டு விழா மற்றும் சனாதன தமிழர் சங்கம் டிசம்பர் 25ஆம் தேதி காலையில 8:30 மணிக்கு சேட்பேட்ல இருக்கக்கூடிய சின்மயா தபோவன அரங்குல நடக்க போகுது. நிறைய ஆளுமைகளும் நிறைய வல்லுநர்களும் வந்து நிறைய விஷயங்களை பேச போறாங்க.
நாங்க வந்துருவோம். கண்டிப்பா உங்க எல்லாரோட வருகையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். மறக்காம தேதியை நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 25ஆம் தேதி காலையில 8:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. சென்னை சேட்பேட்ல இருக்கக்கூடிய சின்மயா தபோவனம் அரங்கத்துல தான் நடக்க இருக்கு. எல்லாரும் மறக்காம கலந்துக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.